வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குறள் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குறள் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. ஜம், தக ஜம், தகிட ஜம், தீம் கிட்டத்தும், தீம் கிட்டத்தும், தீம் கிட்டத்தும். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காற்றிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த ப த ப ம ப ம க க ம ம நி த நி த ப ப ம ப ம க ரி. வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே வருகவே.
தாம் ததக தாம் ததக தாம் ததக ததக ததோ.
தஜம் தகஜம் தகிடஜம். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களேன் வாழ்த்துவோம். குலகுலம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே கூடி இங்கு வாருங்களேன் வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். உளமார வாழ்த்துவதாலே உயர்வே தான் காண்போம் நாமே. சனி தனி த ப த ப ம ப ம க க ம ப நி த நி த ப வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
பெருமையாக நினைக்கிறார்கள். இந்த உங்கள் தலைமுறையை மடலாக்கி கொண்டிருக்கிறேன். அதனால் தான் சுகப்பிரசவம் என்பதை மறந்துவிட்டு குழந்தை இல்லை என்று மருத்துவமனையாக அலைந்து செல்கிறீர்கள். ஆமாம், இந்த சுதந்திரம் பெற்றுவிட்டோம், ஆனால் தாய்மையை இழந்து கொண்டிருக்கிறோம். தாய்மையை இழந்து கொண்டிருக்கிறோம். யாராவது உங்கள் குழந்தைகளுக்கு 10 வயதில் எந்த ஆடை அணிய வேண்டும், பொது வேளையில் எந்த ஆடை அணிய வேண்டும், பருவ வயதில் எந்த ஆடை அணிய, இரவில் படுக்கறையில் எந்த ஆடை அணிய யாராவது கற்றுக் கொடுத்தீர்களா? இல்லை. உறவுகளை எதிரியாக காட்டி பழகிவிட்டு அவர்கள் வளர்ந்த பின் உறவே என்பதை தெரியாமல் முதலில் ஒதுக்குவதை உங்களை தான். அதை மறந்து விடாதீர்கள். ஆமாம், இந்த காலம் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. இது உண்மைதான். உங்களில் எத்தனை பேர் உங்கள் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தலைக்கணம் இரண்டத்தையும் வேறுபாடாக சொல்லிக் கொடுத்தீர்கள்? இல்லை. நாம் சுதந்திரத்தை பெற்றுவிட்டோம், ஆனால் தாய்மையை இழந்து கொண்டே இருக்கிறோம். நானும் ஒரு தாய் தானே, நானும் ஒரு தாய் தானே. நம் குழந்தை வளர்ப்பது நம் கையில் இல்லை உள்ளது, நம் கையில் இல்லை உள்ளது. நான் அனைத்து தாய்மார்களும் கேட்டுக்கொள்வது, நம் நாட்டின் வளர்ச்சி நம் குழந்தையிடம் உள்ளது. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார். சூரனை கூறு போட்டவனா, சுனாமியை மிரட்டி விட்டவனா, போகர் கொடுத்த பொக்கிஷமா, பஞ்சாமிர்த பிரியனா, பத்துமலை சுவாமியா. அப்படிப்பட்ட முருகன் அவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில்.
கற்றுத் தேர்ந்தார். தனது 16வது வயதில் 1746ஆம் ஆண்டு சிவகங்கை சீமை மன்னர் முத்துவரதநாதரை மணந்து கொண்டார். 1772ஆம் ஆண்டு ஆற்காடு மற்றும் நவாப்பை போரில் கணவன் கொல்லப்பட்டார். 1772ஆம் ஆண்டு
பொறி பறக்குது, சூறாவளியோ பணிஞ்சு சொல்லுது, எங்க கருப்பு வரத பாருங்கடா. திசைகள் தடுமாறிட பஞ்சபூதங்கள் வழிகாட்டிட எங்க கருப்பு வரத பாருங்கடா. எங்க கருப்பு வரத பாருங்கடா. கருப்பா கருப்பு வருது பாருங்கடா, ஆந்திரம் வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னை திமிரி வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, ஆந்திரம் வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னை திமிரி வருது பாருங்கடா. ரெண்டும் உருட்டிக்கிட்டு, கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு, நெஞ்ச தூக்கி நிமித்திக்கிட்டு, மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு, முன்னும் பின்னும் பார்த்துக்கிட்டு, காட்டு வழியில என் கருப்பை இறங்கி வாரான். அந்த காடு மலை கலங்கி நிக்க ஆவேசமா வாரான். அந்த கருத்த கொகையில என் கருப்பை இருக்கிறான். நான் அழைக்கும் குரலுக்கு அவ இறங்க மறுக்கிறான். கருப்பு வருது பாருங்கடா, ஆந்திரம் வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னை திமிரி வருது பாருங்கடா. காடுமேடு கடந்து வரும் கடுங்கோபக்காரனடா, சீறி வரும் சிங்கம் போல சிலுத்து வரும் சூரனடா. கருப்பு சாமி, அவன் எங்க கருப்பு சாமி.
கட்டான தேகம் கொண்ட அரணாரின் மைந்தனடா, கட்டு கடங்காத சாஸ்தாவின் காவலடா.
கருப்பு சாமி, அவன் எங்க கருப்பு சாமி.
இந்த கருப்பு பாசத்தை நீ அளந்து பார்க்காத, அதை அளந்து பார்க்கத்தான் இந்த கடலும் பத்தாத.
காத்து சேட்டையும் இவன் எதுக்க நிக்காத, கருப்ப வச்ச குறியில ஒரு பொடியும் தப்பாத. கருப்பு வருது பாருங்கடா, ஆந்திரம் வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னை திமிரி வருது பாருங்கடா. அச்சமில்ல மீசக்கார கருந்தோல் மாயக்கார, அக்னியில் பிறப்பெடுத்த வேட்டைக்கார வம்சமடா.
முன்னின்று காப்பவன்டா முன்கோபக்காரனடா, 18ஆம் படியாளும் கருவேட்டு எல்லக்காரன்.
கருப்பு சாமி, அவன் எங்க கருப்பு சாமி.
அந்த ஆழங்கடலுக்கும் ஒரு எல்லை இருக்குடா, அந்த எல்லை போலதான் என் ஐயா மனசுடா.
கோபத்தை நீ சீண்டி பார்க்காத, மீறி சீண்டி பார்த்துட்டா ஓ உசுறு தப்பாத. கருப்பு வருது பாருங்கடா, ஆந்திரம் வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னை திமிரி வருது.
அசரா வீரம் கொண்டு சூரியனா கொந்தளிப்பா, தங்க மாயைகளை சுட்டு விழியா எச்சரிக்கும்.
அந்த மேல தட தடக்க காட்டு மரம் தலையசைக்க அகிலத்தை அடக்கியால விண்ணதிர துள்ளி வர. அந்த எட்டு தசைகளும் என் கருப்ப வச்ச ஆட்சி, அவ கண் முன்னே தோன்றாதடா மாயங்களின் சூழ்ச்சி.
கருப்பன் கையில் மின்னுகின்ற வேல்கம்பு சாட்சி, நீ மனமுருகி குரல் கொடுத்தா வந்துடுவான் பாஞ்சி. கருப்பு வருது பாருங்கடா, நாத்திரம் வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னது மொழி வருது பாருங்கடா. சாம பொழுதினிலே வெள்ள குதிரையிலே இடிய மிரட்டிக்கிட்டு எல்லாம் காக்கும் கரியனடா.
மாமிசம் வேணாம்னு மக்களிடம் சொல்லிக்கிட்டு வெண்பொங்கல் படையல் கேட்டு கொக்கரிச்சு துள்ளி வரா. அந்த சிங்க புலிகளும் என் கருப்ப சொன்னா கேட்கும், அந்த காடு மலை கொடிகளுமே கருப்ப நாமம் கூறும்.
18 படிகளும் என் கருப்ப எல்ல கோடு, அந்த சபரிமலை காடு தாண்டா கருப்பனுக்கு வீடு. வருது பாருங்கடா, நாத்திரம் வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னை திமிரி வருது பாருங்கடா. கருப்பு வருது பாருங்கடா, நாத்திரம் வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னை திமிரி வருது பாருங்கடா.
நமது கருப்புசாமி நடனத்தை சிறப்பாக ஆடிய நோகனை.
உழைக்கும் மக்க உன்னா கூடி உயரமா கொலடிப்போம்.
கொழுப்பு கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம்.
உழைக்கும் மக்கா ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம்.
கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம்.
உழைக்கும் மக்கா ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம்.
கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம்.
நேரம் காலம் தலைவிதியில் நொந்து கொள்வதை நிறுத்துவோம். நேரம் காலம் தலைவிதியில் நொந்து கொள்வதை நிறுத்துவோம். துணிஞ்சு நின்ன வாழ்க்கையில துக்கம் இல்லைன்னு காட்டுவோம். துணிஞ்சு நின்ன வாழ்க்கையில துக்கம் இல்லைன்னு காட்டுவோம்.
உழைக்கும் மக்கா ஒன்னா கூடி ஒய்யாரமா கோலடிப்போம். உழைப்பு கெடுக்கும் மூல பழக்கம் ஒழிஞ்சு போக கோலடிப்போம். நடக்க போகும் காரியங்க நம்ம கையில தானுங்க. கைரேகை ஜோசியங்க கணக்க நம்ப வேணாங்க.
உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னா வைத்தியரை பார்க்கணும். தாயத்து மந்திரத்தை தேடி எதுக்கு அலையணும்? உழைக்கும் மக்க ஒன்னா கூடி ஒய்யாரமா கோலடிப்போம். உழப்பு கெடுக்கும் மூல பழக்கம் ஒழிஞ்சு போக கோலடிப்போம். உழைக்கும் மக்க ஒன்னா கூடி ஒய்யாரமா கோலடிப்போம். உழப்பு கெடுக்கும் மூல பழக்கம் ஒழிஞ்சு போக கோலடிப்போம்.
நன்றி.
எதிர்த்து போராடிய முதல் பெண் மட்டுமல்ல, எதிர்த்து போராடி போரிட்டு அதில் வெற்றியும் கண்ட முதல் பெண். தனது 50வது வயதில் ஒரு பெண் வீரமாக போரிட்டு வெற்றி பெற்று தன் நாட்டை மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்து காட்ட வீர தமிழச்சி. வாசம் மலர் தொடுவது ஆடவருக்கு சேவைத்திருப்பதும் என நான் பெருமிதம் கொண்டேனோ, இதை புது மாத ஓரால் மறவாரே என்று பாரதியாரும் பாரதிதாசனும் பிறப்பதற்கு பல ஆண்டுகள் முன்னே புதுமை பெண்ணாக வாழ்ந்து காட்டி வீர பெண்மணி. 1730ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வீரமங்க ராமநாத சமஸ்தான மன்னர் செல்லமுத்து விஜயராமநாத சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் தம்பதிக்கு ஒரே மகளாக பிறந்தார் வேலுநாச்சியார். பெண் சிங்கம் போல வேலுநாச்சியார் வளர்ந்தார்.
சபரி.